Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இதிகாச பாடம் பகுதியில் நம்ம தொடர்ந்து நிறைய இதிகாச கதாபாத்திரங்கள், இதிகாச சம்பவங்கள் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பல பாடங்களை நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா? இன்னைக்கு மகாபாரதத்திலிருந்து நான் உங்களுக்கு இதிகாச பாடத்துக்கான கதையை சொல்கிறேன். மகாபாரதத்தில் இந்த பக்கம் காந்தாரி, இந்த பக்கம் குந்தி தேவி. நான் ஏற்கனவே உங்களுக்கு குந்திக்கு முதல்ல ஆண் குழந்தை பிறந்தாச்சு, தருமன் பிறந்துட்டான் அப்படின்ற செய்தி கேட்ட உடனே பொறாமையில காந்தாரி குழவிக்கல்லை எடுத்து வயிற்றுல குத்திக்கிட்டா, அதனாலதான் அவளுடைய பிள்ளைகள் எல்லாரும் பொறாமை குணத்தோட இருந்தாங்க அப்படின்னு நான் வேறொரு பதிவுல நான் உங்களுக்கு சொன்னேன். இன்னைக்கு குந்திக்கும் காந்தாரிக்கும் என்னெல்லாம் வேறுபாடு அப்படின்றத பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். குந்தி அழகு, நிச்சயமா அவ அழகுதான். காந்தாரி அதை விட அழகு, பேரழகி காந்தாரி. குந்திக்கும் பாண்டுவிற்கும் பிறந்த பிள்ளைகள் அல்ல பஞ்ச பாண்டவர்கள். ஏன்னா பாண்டுவுக்கு குழந்தை பேரை கொடுக்க முடியாத நிலை இருந்தது. அதனால முனிவரினுடைய வரத்தால் பிள்ளைகளை பெற்றவள் குந்தி தேவி. அதிலே மூன்று பிள்ளைகள் மட்டும்தான் அவள் பெற்றாள், மீதி இரண்டு பிள்ளைகளை மாத்திரை பெற்றாள். ஆனா காந்தாரிக்கு அப்படி இல்லை. அவளுக்கும் அவளுடைய கணவன் திருதராட்டிரனுக்கும் பிறந்த பிள்ளைகள் தான் கௌரவர்கள். குந்தி தன்னுடைய கணவன் பாண்டு மூலமாக அந்த குழந்தை பேரை பெறவில்லை. பாண்டு வீரன் தான், அவனை விடவும் வீரன் திருதராட்டிரன். அவனுக்கு தான் கண்ணு தெரியாதே அப்படின்னா அவன் மிகப்பெரிய பராக்கிரமசாலி, மிகப்பெரிய வீரன் தான் அவன். பாண்டுவை விடவும் அவன் புத்திசாலி, எல்லா விதத்திலையும் உயர்வானவன். அப்போ காந்தாரி அழகுல குந்தியை விட உயர்வானவள். கணவனுடைய அன்பை பெறுவதிலும் ஒரு புத்திசாலியான வீரமான கணவனை பெற்றதிலும் குந்தியை விட அவள் பாக்கியசாலி. குழந்தையை பெற்றதிலும் குந்தி தேவியை விட காந்தாரி மிகப்பெரிய பாக்கியசாலி. இதெல்லாம் விட குந்தி காட்டிலே அலைந்தாள், வனவாசம் போனான். காந்தாரிக்கு அப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. அவளுக்கு அரண்மனை வாசம்தான். பிறந்ததுல இருந்து அரண்மனை வாசம்தான் காந்தாரிக்கு. அரண்மனையை விட்டு வெளியில வந்தாளா அப்படின்னு கூட நமக்கு தெரியாது. சொகுசான வாழ்க்கை வாழ்ந்தவள் காந்தாரி. இந்த குந்தி காட்டுல அலைஞ்சா.
சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டா, சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டா. காந்தாரிக்கு அப்படி சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற நிலைமையெல்லாம் வரவே இல்லை. அவ என்னெல்லாம் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாலோ அதெல்லாம் அவளுக்கு கிடைச்சது. அவளுடைய பிள்ளைகளுக்கு எந்நேரமும் நல்ல சாப்பாடு கொடுக்கக்கூடிய இடத்துலதான் அவ இருந்தா. குந்திக்கு என்ன மனசு கஷ்டம்னா, கொஞ்சம் தான் சாப்பாடு இருக்கு, இது அஞ்சு பிள்ளைகளுக்கும் பகிர்ந்து பகிர்ந்து கொடுக்கணுமே, பீமனுக்கு எவ்வளவு சாப்பிட்டாலும் பத்தாதே, என் பிள்ளைகளுக்கு சாப்பாடு இல்லையேன்னு அழுதா குந்தி. காந்தாரிக்கு அந்த கவலையெல்லாம் இல்லை, எவ்வளோ வேணுமோ எடுத்துக்க முடியும், ராஜா வீட்டு பிள்ளைகள் இல்லையா இவங்கெல்லாம். குந்தி பிச்சை எடுத்தாள், கஷ்டப்பட்டா, சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டா, காட்டுல அலைஞ்சா, பிச்சை எடுத்து சாப்பிட்டா, பிச்சை எடுத்து அதை பிள்ளைகளுக்கு கொடுத்தா. காந்தாரிக்கு அந்த ஒரு நிலைமை வரவே இல்லை. ஒரு நாளும் எதற்காகவும் இன்னொருத்தர்ட்ட போய் கையேந்திர நிலைமை காந்தாரிக்கு இல்லவே இல்லை வாழ்நாள் முழுக்க. இப்ப காந்தாரி எவ்வளவு கொடுத்து வச்சவ, நல்ல கணவன், புத்திசாலியான கணவன், பராக்கிரமசாலியான கணவன், எப்போதும் அரண்மனையிலேயே வாசம் செய்யக்கூடிய பாக்கியம், இப்படின்னு கூப்பிட்டா வந்து நிக்க வேலைக்கார பெண்கள், தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஆசைப்பட்டதெல்லாம் சாப்பிட வச்சு ஆசைப்பட்டதெல்லாம் போட்டு பார்த்து அழகு பார்க்கக்கூடிய அதிர்ஷ்டசாலியாக காந்தாரி இருந்தாள். இது எதுவுமே குந்திக்கு கிடையாது. பிள்ளைகள் பெறுவதிலேயே அவளுக்கு பிரச்சனை. அது மொத குழந்தை பிறந்த உடனே அதை கொண்டு போய் ஆத்துல விட்டவள் கர்ணனை இல்லையா? பிச்சை எடுத்தா, காட்டுல அலைஞ்சா, மாற்று துணிக்கு வழி இல்லாம கஷ்டப்பட்டா, இவ்வளோ கஷ்டப்பட்டா. முடிவு என்ன தெரியுமா? காந்தாரியினுடைய பிள்ளைகள் அத்தனை பேரும் மாண்டு போனார்கள், எல்லாரும் இறந்து போனாங்க. பஞ்ச பாண்டவர்கள் அப்படி அல்ல, அவர்கள் மீண்டும் ஆட்சியில் அமர்ந்தார்கள். தர்மம்தான் வெல்லும் என்பதை சொல்வதுதான் mahabharatham. பஞ்ச பாண்டவர்கள் ஆட்சியிலே அமர்ந்தார்கள். இன்றைக்கு வரைக்கும் விஸ்வம் விஷுவல்ஸ்ல இந்த பதிவு வரைக்கும் பஞ்ச பாண்டவர்களுடைய பெருமையை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அவர்களுடைய புகழ் இன்றைக்கும் நிலைத்து நிற்கிறது. என்ன காரணம் தெரியுமா? கஷ்டமே இல்லாம வளர்ந்த காந்தாரி பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில கஷ்டம் வரும், தர்மம்தான் ஜெயிக்கும், அறம் முக்கியம், வாழ்க்கையில அறத்தோடு இருக்கணும்னு எதையுமே சொல்லி கொடுக்கல. நல்ல பண்புகள் எதையும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கல. ஏன்னா அவளுக்கே அந்த குணம் இல்லை. ஆனா குந்தி கஷ்டப்பட்டாலும், மாற்று துணைக்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட்டாலும், சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டாலும், வனவாசம் போய் கஷ்டப்பட்டாலும், காட்டுல அலைஞ்சு கஷ்டப்பட்டாலும் பிள்ளைகளுக்கு திரும்ப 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 ஒரே விஷயத்தை சொல்லிக் கொண்டிருந்தால் தர்மம்தான் ஜெயிக்கும், அறம்தான் ஜெயிக்கும், தர்மம் வெல்லும், தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும்.
ஆனால் தர்மம்தான் மறுபடியும் வெல்லும் என்பதை தன்னுடைய பிள்ளைகளுக்கு திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி வளர்த்தாள் குந்தி. அதனாலதான் எந்த கஷ்டமும் இல்லாம சொகுசா வாழ்ந்த காந்தாரி அவளுடைய பிள்ளைகளை சாக கொடுத்தாள். கஷ்டத்தை மட்டுமே வாழ்க்கையில பார்த்த குந்தி தேவி அவளுடைய பிள்ளைகள் வாழ்வாங்கு வாழ்வதை அவள் பார்த்து பார்த்து மகிழ்ந்தாள். அப்ப நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம என்ன சொல்லணும்னா, பிள்ளைகளை எந்த கஷ்டமும் இல்லாம சொகுசா வளர்க்கறது இல்ல பிள்ளை வளர்ப்பு. தர்மத்தை சொல்லி கொடுக்கணும், அறத்தை சொல்லி கொடுக்கணும். நம்ம கஷ்டப்பட்டாலும் நல்ல நிலைமைக்கு வருவோம்ப்பா, நீ நேர்மையா இரு, நீ நியாயமா இரு, உனக்கு கொடுக்க வேண்டியதை கடவுள் கொடுப்பார், உனக்கு கொடுக்க வேண்டியதை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும்னு பிள்ளைகளுக்கு அறத்தை, தர்மத்தை, நீதியை, நேர்மையை சொல்லி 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 வளர்த்தால் அந்த பிள்ளைகள் வாழ்வாங்கு வாழ்வார்கள் என்பதைத்தான் குந்தியினுடைய கதை நமக்கு சொல்கிறது. இதே போல ஒரு இதிகாச பாடத்தோடு மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.